இன்றைய உணவு. மனம் மாற தேவையில்லா 99 நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் இயேசு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 15 அருள்வாக்கு 7. அன்பிற்குரியவர்களே, தேயிலை தோட்ட உரிமையாளர் ஒருவரிடம் தினக்கூலிகளாக பணியாளர்கள் பலர் இருந்தனர். நிரந்தரமாக பணியமர்த்தினாலோ இருப்பிடம், போனஸ், கூலி உயர்வு, மருத்துவ செலவு என கூடி கொடிபிடித்து கொண்டே இருப்பார்கள் என எண்ணியவராய் வேலையாட்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருந்தார். சமையலில் ஏதாவது கலந்து கொடுத்தால் மொத்த குடும்பமும் காலி என நினைத்து சமைத்த உணவை சமையல்காரன் முதலில் சாப்பிட்ட பின்பே அனைவருக்கும் பரிமாறச் செய்வார். வாகனம் ஓட்டுநர், காவலாளி, தோட்டக்காரன் அனைவரிடமும் இவ்வாறே நடந்து கொள்வார். தேயிலை பறிப்பவர் தொடங்கி ஏற்றுமதியாளர் வரை அனைத்தின் மீதும் அனைவர் மேலும் சந்தேகம்தான். மன அழுத்தம் காரணமாக புது புது நோய்கள் தலை காட்டத் தொடங்கின. மருத்துவர்களை நம்ப முடியுமா? அவர்கள் தரும் மருந்தை நம்ப முடியுமா? சந்தேகித்தவராய் குணம் பெற எங்கும் செல்வதாக இல்லை. மாலையில் பள்ளியிலிருந்து வீடு திரும்பிய மகள் அப்பாவிடம், என் பக்கத்தில் அமரும் மாணவியர் என்னிடமிருந்து எதையாவது திருடிக் கொள்வார்களோ, நான் எழுதுவதை பார்த்து காப்பி அடித்து விடுவார்களோ என சந்தேகிக்கிறேன். எனவே நீங்கள் பள்ளிக்கு வந்து என் அருகில் அமரும் மாணவியரை ஒவ்வொரு நாளும் ஆள் மாற்றி மாற்றி என் அருகில் அமரச் செய்யுமாறு ஆசிரியரிடம் சொல்லுங்களேன் என்றாள். தனது நோய் தனது மகளிடமும் தொற்றிக்கொண்டதை உணர்ந்தார். வீட்டில் அனைத்தையும் நம்பகத்தன்மையாக மாற்றி அமைத்தார். அவரும் மனமாற்றம் பெற்றார். தீயோர் தம் வழிகளில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். எசேக்கியேல் இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 33 அருள்வாக்கு 11. மனம் மாறுவோம், பிறர் நன்மைகளால் நிறைந்திட துணை நிற்போம். இன்றைய நாள் இறையருளால் இனிய நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.